இன்றைய முக்கிய செய்திகள். திராவிடர் தந்தை மற்றும் சமூக நீதி பாதுகாவலர் டாக்டர் நடேச முதலியார் அவர்களின் 88வது நினைவு நாள் நிகழ்ச்சி அனைத்து கட்சி மற்றும் அனைத்து முதலியார் வேளாளர்கள் சங்கங்களின் பேரவை சார்பில் தியாகராய நகர் பகுதியில் உள்ள நடேசன் பூங்காவில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் திமுக மாநில அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்களும் திராவிட வரலாற்று ஆசிரியர் திருநாவுக்கரசு அவர்களும் மதிமுக மாநில அமைப்பு செயலாளர் மத்திய தேவன் மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் புதிய நீதி கட்சியின் மாநில செயல் தலைவர் ஆர். ரவிக்குமார் அவர்களும் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் தலைவர் வ. ப. பழனி முதலியார் அவர்களும் பொதுச் செயலாளர் நங்கை மணிமுதலியார், பொருளாளர் GP Babu, துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர், மாநில மகளிர் அணி தலைவி தேவகி வேணுகோபால், மாநில மருத்துவர் அணி செயலாளர் கஜேந்திரபாபு, மாநில அமைப்பு செயலாளர் வெங்கடாசலம், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி முதலியார் மற்றும் சென்னை மாவட்ட தலைவர் துளசி முதலியார், துணைத் தலைவர் அன்புமணி, செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் கண்ணன், மாவட்ட மகளிர் தலைவி பூங்கொடி, வழக்கறிஞர் திருமதி சங்கர், பிரேமா ஆனந்தி, மணி வசந்த் மற்றும் பலர் கலந்து கொண்டு நடேசனார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
பார்க்கில் பூங்காவில் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை முன்னிட்டு சிறப்புரையாற்றி சென்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய முன்னாள் MP Dravida Munnetra கழகத்தின் போர்வால் அண்ணன் RS Bharathi அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த
12 வருடங்களாக, 12 இல்லை 13 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்துக்கிட்டு நமக்கு ஊக்கத்தை அளித்துக் கொண்டிருக்கின்ற ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இந்த தொமுச சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் திராவிட கழக தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக்கணும். ஏன்னா ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம் அந்த இயக்கத்தை. ஆனா அந்த இயக்கத்தை ஆரம்பித்து கடந்த 113 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. 1912 ஒரு திராவிட சங்கம் என்ற ஒரு அமைப்பை அவர் தன்னுடைய இல்லத்திலே தான் ஆரம்பித்தார் டாக்டர் நடேசனார். 1912 ஒரு திராவிட இல்லம் ஒன்றை உருவாக்கி பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அங்கே படிப்பதற்கும் தங்குவதற்கும் வசதி ஏற்படுத்தி கொடுத்தவர் டாக்டர் சி நடேச முதலியார். ஐயா கூட சொன்னாரு ஜாதிக்குள்ள கொண்டு வரணும் வேண்டாம் அப்படின்னுட்டு. பட் நாங்க ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திராவிட இயக்கங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே அது தவறுதலாக இருந்தால் அதை மன்னித்து.
வரலாறு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அழகாக பா விஜய் அவர்கள் சொல்வார்கள், பேப்பரும் பறக்கிறது, பறவையும் பறக்கிறது. காற்று நின்று விட்டால் தான் தெரியும் எது பறக்கும் எது பறக்காது என்பது. அதை போல் இன்று இருக்கின்ற சூழ்நிலையிலே முதலியார்கள் பறப்பார்கள் என்பதற்கு நமக்கு ஒரு தலைவனாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது டாக்டர் நடேசனார். அன்பார்ந்த சமுதாய சொந்தங்களே, மருத்துவ துறையிலே நான் 25 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். மருத்துவ பிரதிநிதியாக, மருத்துவ செயலாளராக, மருத்துவ தயாரிப்பாளராக, விநியோகஸ்தராக டாக்டர் நடேசனார் ஈன்ற பொழுதிலும் விருதுமைக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் தோன்றினும் புகழோடு தோன்ற அக்திலா தோன்றினும் தோன்றாமை நன்று என்ற திருக்குறள் திருவள்ளுவனுடைய வழிக்கேற்ப
வந்து இந்த நீதி கட்சி ஆரம்பித்ததால தான் நம்ம இந்த அளவுக்கு மகளிரெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டத்துல நின்று நமக்கு ஒரு உரிமையா அவர் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு இந்த இடத்துல நம்ம மகளிரா இருந்து அவருக்கு பெரிதும் கடமைப்பட்டிருக்கோம். அதான் அந்த காலத்திலேயே அவருக்கு வந்து அதாவது பார்ப்பனர்கள் அல்லாத பிரிவுக்கு ஒரு விடுதியை ஏற்படுத்தி, அதாவது மருத்துவக் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு அவர் ஒரு விடுதியை ஏற்படுத்தி கொடுத்து எல்லாரும் நம்ம அந்த கல்வியை கற்க அவர் வந்து ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து கொடுத்திருக்கிறாரு. இந்த நீதி கட்சியோட வளர்ச்சி தான் இப்போ வந்து நமக்கு திராவிட கட்சி தோன்றி இப்ப நம்ம அதுல பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த 2 வருஷமா நானும் வந்து 3 வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த இது இந்த அளவுக்கு நம்ம பயணித்த
அவர் இறந்தாலும் அவருடைய புகழ் வந்து என்றுமே நிலைத்திருக்கிறது. டாக்டர் நடேச முதலியார் மட்டும் இல்லை அப்படின்னா திராவிட கட்சியே இல்லை. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாருமே அவருடைய ஸ்கீம்ஸை வச்சுதான் டெவலப்மெண்ட்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவர் என்ன பண்ணாரோ அதை தான் காப்பி அடிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு எல்லா கட்சியுமே சேர்ந்து. ஸோ நாம என்ன பண்றோம், அவர் ஒரு முதலியாரா போடுறது அது நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். நாம கூட பாத்தீங்கன்னா ஜாதி வெறி கிடையாது முதலியார்ஸை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நான் பழகுற எல்லா ஆட்களுமே நமக்கு ஜாதி வெறி கிடையாது, ஜாதி உணர்வுகள் இருக்குது. ஏற்கனவே நாம வந்து பல பல உதவிகள் வந்து நம்ம சமுதாய மக்கள் வந்து, அதாவது வந்து முதலியார் சமுதாயத்தில் பிறந்தவர் வந்து பல பேர் வந்து பச்சையப்பனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜம்புலிங்கம் முதலியாரா இருக்கட்டும், எல்லாமே சமுதாய மக்களுக்கு எல்லாருமே பண்ணிட்டாங்க. இப்போ நாமளுடைய நோக்கம் என்னன்னா, WP Palani sir சொன்ன மாதிரி அவர் தலைமையில நம்ம சொல்ற நோக்கம் என்னன்னா, முதல்ல நம்மளை நம்ம பாதுகாப்புவோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம சமுதாயத்துக்கும் மற்ற சமுதாயத்துக்கும் செய்வோம். மற்ற எந்த
வரலாறு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அழகாக பா விஜய் அவர்கள் சொல்வார்கள், பேப்பரும் பறக்கிறது, பறவையும் பறக்கிறது. காற்று நின்று விட்டால் தான் தெரியும் எது பறக்கும் எது பறக்காது என்பது. அதை போல் இன்று இருக்கின்ற சூழ்நிலையிலே முதலியார்கள் பறப்பார்கள் என்பதற்கு நமக்கு ஒரு தலைவனாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது டாக்டர் நடேசனார்.
அன்பார்ந்த சமுதாய சொந்தங்களே, மருத்துவ துறையிலே நான் 25 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். மருத்துவ பிரதிநிதியாக, மருத்துவ செயலாளராக, மருத்துவ தயாரிப்பாளராக, விநியோகஸ்தராக. டாக்டர் நடேசனார் ஈன்ற பொழுதிலும் விருதுமைக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், தோன்றினும் புகழோடு தோன்ற அக்திலார் தோன்றினும் தோன்றாமை நன்று என்ற திருக்குறள் திருவள்ளுவனுடைய வழிக்கேற்ப கிட்டத்தட்ட வரலாற்றிலே முதலியார்
வீர வணக்கம், டாக்டர் நடேசனாருக்கு வீர வணக்கம்.